ஹாய், அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி. நான் எல்லாத்தையும் சொல்லவே இல்லை, ஒரு சில உறவுக்கு தான் சொன்னேன். யாரும் யூடியூப்பில் உள்ளவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, என்னை நெருங்கி பழகுனாங்களா யூடியூப்பில் சொன்னாங்க, அவங்கள மட்டும்தான் நான் சொல்லியிருந்தேன். யாரும் இதை நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால் நான் எல்லாத்தையும் சொல்லலை, என்னை நெருங்கி பழகி பேசிட்டு இருந்தாங்களா அந்த அக்காமாருக்கு மட்டும்தான் இந்த பதிவு, சரிங்களாம்மா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா. ஜிஹெச் பக்கத்துலேருந்து நிறைய பேர், நிறைய பிள்ளைங்க, நான் உங்கள் பையன் உங்கள் பிள்ளைங்க அப்படின்னு நிறைய பேர் லைவில் வந்து சொன்னாங்க. இந்த வீடியோ ஒரு இந்த ஏரியாவில் ஒரு பத்து பேர்த்துக்காவது போயிருக்காதா போயிருப்போம். நேற்றுலாம் ரொம்ப மூச்சு திணறல், சொல்ல முடியல. நேற்றுலாம் ரொம்ப மூச்சு திணறல், சொல்ல முடியல. ஆனால் ஆனால் புரிஞ்சுக்கிட்டேம்மா. நானாக யாருக்கும் ஒரு பிரச்சனைனா முன்ன போய் நிற்பேன். ஆனால் பரவாயில்ல, கடவுள் அதுக்கு நேற்று ரெண்டு பேர்த்த அனுப்பி என் உயிரை காப்பாற்றுறதுக்கோசம் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஜிஹெச்சில் இருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த இது வச்சுருந்தாங்க, அதனால் மூச்சு திணறல் கொஞ்சம் நின்றுருக்கு நின்றுருக்கு அப்படியே ப்ளட்டு போகிறது கொஞ்சம் நின்றுருக்கு. கத்தி பேசுனா ரத்த வாயிலேருந்து, நம்ம எச்சு துப்புனா எச்சு தானே வரும், ஆனால் இது ரத்தம் வருது வாயிலேருந்து, வாயிலேருந்து ரத்தமாக வருது. சத்தமாக பேசினாலும் சத்தமாக பேசினாலும் வாயிலேருந்து ரத்தம் வருது. டாக்டர் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அமைதியாக வீடியோ போடுறேன். ரொம்ப நன்றி. இதில் யார் நல்லவங்க, இதில் யார் கெட்டவங்க நல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அனைவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாய்.